சிவா சார், இவர் வந்து மிக இதுக்குதான் வந்து அச்சாணி அப்படின்னு சொல்லலாம் தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு. அவரை வருக வருக என வரவேற்கிறேன். இவர் வந்து தமிழ்நாடு அறக்கட்டளையோட தமிழக ஒருங்கிணைப்பாளர், தமிழக தலைவர் அப்படின்னு சொல்லலாம். திரு ராஜரத்னம் IAS அவர்களும் வருக வருக என வரவேற்கிறேன். அந்த தெருக்கூத்து நிகழ்வு அந்த 300 பேரையும் ஒருங்கிணைச்சு அந்த மிகப்பெரிய சாதனை நிகழ்த்துறதுக்கு அந்த ஒருங்கிணைப்பாளராக இருந்து செயல்பட்ட திரு ராஜேந்திரன் கங்காதரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மீண்டும் என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தெருக்கூத்து கலையை பற்றி திரும்பவும் நான் வந்து உங்ககிட்ட நினைவுபடுத்த வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் திரைத்துறைக்கு வந்த பிறகு நான் வெங்காயம் படத்துல தெருக்கூத்து தொடர்பான ஒரு அழுத்தமான காட்சியை பதிவு பண்ணியிருப்போம். அது உங்களை போன்ற உங்களால் மிக பெரிய பெரிய அளவில் பாராட்டப்பட்டு அந்த படத்தை பத்தின ரிவ்யூ எப்ப எழுதினாலும் அந்த தெருக்கூத்து காட்சிகளை அவ்வளவு சிலாங்கிச்சு எழுதி அந்த படத்துக்கான உயிர் நாடியாவே அந்த தெருக்கூத்து காட்சியை நீங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தன விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் திரைத்துறைக்கு வந்த பிறகு இந்த தெருக்கூத்து கலை வந்து எவ்வளவு வேல்யூபிளானது அப்படிங்கிறது எனக்கு திரைத்துறைக்கு வந்த பிறகுதான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம சினிமாவில வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம ஒரு 10 பேர் நம்ம உதவியாளர்கள் வச்சிருப்போம். மேக்கப் அப்படின்னா நம்ம ஒரு 4 பேர் உதவியாளர்கள் இருப்போம், காஸ்டியூம்ல ஒரு 4 பேர் இருப்போம், ஃபைட்டுல ஒரு 10 பேர் இருப்போம், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒரு 10 பேர் இருப்போம், டான்ஸ்ல ஒரு 10 பேர் இருப்போம். அப்போ இங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம ஒரு 10 10 பேர் உதவியாளர்களை வச்சு ஒரு 24 டிபார்ட்மெண்ட் நம்ம வேலை செய்யறோம் அப்படிங்கும்போதுதான் நம்ம தாத்தாக்கள் அப்பாக்கள்லாம் நம்ம ஊர்ல ஆடின தெருக்கூத்து கலை வந்து எவ்வளவு பெரிய வேல்யூபிளான கலை அப்படிங்கறத என்னால உணர முடிஞ்சது. ஏன்னா எல்லா வேலைகளையும் அவரே பண்ணிட்டு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு அவர் வந்து ஒரு சிங்கிள் பெர்ஃபார்ம் மட்டும் பண்ணக்கூடிய நபரா இருக்க மாட்டார். அவர் பாடுவாருன்னா சாதாரணமா பாடுறதுல உச்சகட்டமான சத்தம் எவ்வளவு எழுப்ப முடியுமோ அவ்வளவு சத்தமா பாடணும். எவ்வளவு உங்களால அதிகபட்ச எனர்ஜியோட ஆட முடியுமோ அவ்வளவு வேகமா ஆடி ஆகணும். எவ்வளவு உங்களால பாடி லாங்குவேஜ் கொடுத்து டைலாக் பேச முடியுமோ அவ்வளவு அழகாக ஒரு டைலாக் பேசி ஆகணும். இருக்கிற எல்லா கலைகளோட டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் ஒருத்தரே தன்னகத்தே வந்து வடிவமைச்சுக்கிட்டு அதுல உச்சபட்சமா தன்னை வந்து வெளிப்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த கலைஞர்களா மிகச்சிறந்த திறமைசாலியாக இருந்தா மட்டும்தான் அந்த தெருக்கூத்து கலையை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது நான் திரைத்துறைக்கு வந்த பிறகுதான் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு. சரி, வழக்கமா நம்ம வந்து சினிமாவில் இருக்கோம், நமக்கு பத்திரிகை நண்பர்கள் இருக்காங்க, தொடர்புகள் இருக்காங்க.
இப்போ நம்ம தாத்தா காலத்து கலை, நம்ம தாத்தாக்கள் நடத்தின கலைங்கும் போது நம்ம வந்து சரி இது அழிந்து வரும் கலை, அழிந்து வரும் கலைன்னு அப்பப்ப நம்ம பார்க்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட நம்ம அந்த கலைக்கு நம்ம என்ன பண்ண முடியும், சும்மா வாயில சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அதுக்காக சிம்பத்தை மட்டும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம், பரிதாபத்தை மட்டும் ஏற்படுத்துறதுனால என்ன நடக்கும்? அப்போ நம்ம களத்துல இறங்கி என்னென்னலாம் பண்ணனா சரியா இருக்கும், இந்த தெருக்கூத்து கலை என்னென்னலாம் பண்ணா மீட்டெடுக்க முடியும். வெறும் ஒரு கோவில் திருவிழாக்கள் எங்கேயோ ஒரு மூலையில மட்டுமே நடக்கக்கூடிய கலையா இல்லாம எல்லா பொது நிகழ்ச்சிகள்ல, அரசு நிகழ்ச்சிகள்ல, கட்சி மீட்டிங்ல, பள்ளி ஆண்டு விழாக்கள்ல, திருமண நிகழ்ச்சிகள்ல, வீட்டு விசேஷங்கள் எல்லாம் கூட அந்த தெருக்கூத்து கலையை நடத்துற அளவுக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல ஒரு கடந்த ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பா நான் அதை வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்தேன். முதல் முதல்ல அதை வந்து கம்போடியால அங்கோர் கோயிலுக்கு முன்னாடி அரங்கேற்றம் பண்ணோம். மாபெரும் வரவேற்பு கிடைச்சிச்சு. அங்க இருக்கிற தமிழர்கள், தமிழர் அல்லாதவர் எல்லாமே இந்த கலையை வந்து கொண்டாடின விதம் தான் எனக்கு பெரிய உற்சாகம் கொடுத்துச்சு. மாபெரும் ஒரு கலையா, மாபெரும் ஒரு ஆர்ட் ஃபார்மா இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த பிறகு தொடர்ந்து இந்த தெருக்கூத்து கலையை இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கும் நாம வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் நம்ம பண்ண முடியும், என்னென்ன மெத்தேடுல அதை வந்து மாடிஃபை பண்ணா இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு, ஏன்னா தெருக்கூத்துனாலே வந்து விடிய விடிய ஆடுவாங்க, சாயந்தரம் ஆரம்பிச்சு காலையில வரைக்கும் ஆடுவாங்க. ரொம்ப பழைய செந்தமிழ்ல ரொம்ப டிப்பிக்கல் தமிழ்ல பேசுவாங்க, பசங்களுக்கு புரியாது, கொஞ்சம் வந்து ஆபாசமா பேசுவாங்க. இப்படி சில அதுக்குள்ள என்னென்னலாம் சின்ன சின்ன டிராபேக்கா அதுல பார்க்கப்பட்டுச்சோ அதை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி நாம வந்து இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி, இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சேன். இவர இன்னொரு சவாலும் என்ன இருந்துச்சுன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு விட வெளிநாடுகள்ல வாழ்ற சின்ன குழந்தைங்களுக்கு, பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களுக்கு தமிழ்ல அவங்க பேசுறதே ரொம்ப கடினமா இருக்கும் பொழுது இந்த கலைக்கான வடிவத்துல ஒரு தமிழை நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னா பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. சாதாரணமா அவங்களுக்கு தமிழை கத்துக் கொடுக்கறத விட கலையின் மூலமா தமிழ் கற்றுக் கொடுக்கும்போது ரொம்ப அழகா, ரொம்ப ஈஸியா அவங்க வந்து அந்த மொழியை வந்து அடாப்ட் பண்ணிட்டாங்க, ஈஸியா பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ தொடர்ந்து அந்த பசங்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில அந்த கலையோட வடிவத்தை சின்ன சின்னதா மாற்றி அந்த சின்ன அந்த லென்த்தை குறைச்சி, அப்புறம் எனக்கு இருந்த ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, காலங்காலமா வடநாட்டு கதைகளையே தெருக்கூத்துல நம்ம பேசிட்டு இருக்கிறோமே, ஏன் தமிழர்களுக்குன்னு கதையே இல்லை அப்படின்னா, சும்மா நீங்க சங்க இலக்கியங்களும் ஒரு சும்மா டச் பண்ணா போதும், ஒரு நாளைக்கு 20 கதைகளை பெரிய கதைகளே, சினிமாக்கான கதைகளையே எடுக்கலாம். அப்புறம் 600ல இதெல்லாம் இல்லாத கதைகளை, சங்க இலக்கியங்கள் இல்லாத கதைகளே இல்லை. அப்ப தமிழ் கதைகளை தெருக்கூத்துல நடத்தணும் அப்படின்னா இல்லை. மகாபாரத, ராமாயணம், வடநாட்டில் எழுதப்பட்ட கதை, வடநாட்டு கதாநாயகர்களை கொண்டாடக்கூடிய கதைகளை மட்டுமே நம்ம தெருக்கூத்துல நடத்திட்டு இருக்கிற மாதிரி தமிழர்களுக்குன்னு கதை இல்லையா அப்படின்னு தேட ஆரம்பிச்சா நீங்க அந்த ஒரு சீட்டு கட்ட ஒருவனை சர சர சரன்னு கொட்டுற மாதிரி வள்ளல்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல எடுத்தா கிட்டத்தட்ட 10-15 கதாநாயகர்களை வந்து ஒரு வாரத்துக்குள்ள உருவாக்குற அளவுக்கு தமிழர்களோட வாழ்வியல்ல, தமிழர்களோட வரலாற்றுல கதைகள் இருந்துச்சு. அப்போ ஒட்டுமொத்தமா நம்ம எடுக்கக்கூடிய தெருக்கூத்துல தமிழர்களோட வாழ்வியலை பேசலாம். தமிழர்களோட வாழ்வியலை பேசுறதுக்கு எவ்வளவு இருக்கும்போது ஏன் நம்ம வந்து ஒரே வந்து மகாபாரத ராமாயணம் மட்டும் பேசிட்டு இருக்கணும்? அதுவும் மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுல தமிழர்கள் வாழ்வியலை பேசக்கூடிய கலையா மாத்தி நம்ம மக்களுக்கு தமிழர்களுடைய கலை தமிழர்கள் தான் வந்து கூத்து கலைஞர்களை வேடமிடுறாங்க, பார்வையாளர்களை உட்கார்ந்துருக்கவங்க முழுக்க தமிழர்கள். அப்ப ஏன் கதைகள் மட்டும் தமிழர்களோட கதையா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு முழுக்க முழுக்க நடத்தக்கூடிய கதைகளை தமிழர்களோட கதைகளை உருவாக்கி அதை நடத்தும் போது மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. அப்போ இதை தொடர்ந்து ஓகே நம்ம போயிட்டு இருக்கோம், ஒரு டிராவல்ல போயிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது இதுக்கு பெரிய அளவுல எங்க அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கும்போது நமக்குன்னு ஒரு ஒரு ஏங்கிட்டு இருந்த ஒரு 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 பறவைக்கு ஒரு கடல்ல பறந்துட்டு இருக்கிற எங்கேயாவது ஒரு ஆலமரம் கிடைக்குமா, மரம் கிடைக்குமா வந்துடலாம் அப்படின்ற பறந்துட்டு இருக்கிற பறவைக்கு ஒரு பெரிய ஆலமரம் கிடைச்ச மாதிரி TNF அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வலிமையான உயரிய நோக்கமுடைய ஒரு அமைப்பு இதுக்கு கை கொடுத்துச்சு. என்னன்னா TNF வந்து அமெரிக்க வாழ் தமிழர்கள் மத்தியில் மிக பிரபலமான ஒரு அமைப்பு. இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அதை பத்தி ஒருங்கிணைப்பாளர்கள் வந்திருக்காங்க, நிறைய சொல்லுவாங்க. அந்த அமைப்பின் மூலமா இந்த பண்றது அப்படின்னு முடிவான பிறகு அவங்க கொடுத்த ஒத்துழைப்புல எனக்கு பெரிய உற்சாகம் கிடைச்சது. இது சாதாரணமா நம்ம பண்ணி நிறுத்தக்கூடிய ஒரு இடமும் இல்லாம உலக மக்களோட கவனமே ஒட்டுமொத்த கலைஞர் ஒட்டுமொத்த கலைக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒரு திருப்புமுனையா இருக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமா பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களும் எனக்கு வந்து நீங்க இப்படி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா பண்ணலாம் சார், நானும் அப்படி வந்து அப்படியே ஒரு மாற்றத்துக்காக தான் காத்துட்டு இருக்கேன், அடிச்சா வந்து உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு என்னோட வேண்டுகோளை கொடுத்திருந்தேன். அவங்களும் அதுக்கு வந்து ரொம்ப அழகா வந்து எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணி ரொம்ப சிறப்பா ஒரு வெளிநாடுகள்ல போயிட்டு ஒரு 300-400 பேரை ஒருங்கிணைக்கிறது வந்து நம்ம இங்கிருந்து பார்க்கறதுக்கு சாதாரணமா இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் வரவழைச்சு அவங்களுக்கு பயிற்சியை கொடுத்து அதை நடத்தின அந்த விதம் தான் நீங்க அதை பார்த்தீங்க. எங்களுக்கு வந்து அந்த 2 மாத உழைப்பு, கடுமையான உழைப்புகளுக்கு பிறகு அந்த கின்னஸ் சர்டிபிகேட் வந்து இதுதான் வந்து உலகின் மிக பிரம்மாண்டமான வெளிநாடுகள்ல வந்து நடத்தப்பட்டதிலே மிக பிரம்மாண்டமான ஒரு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் பொழுது அத்தனை கஷ்டமும் பறந்து போறதா இருந்துச்சு. அது சொல்லி வார்த்தையால சொல்லி விளக்க முடியாது. ஏன்னா நான் என்னுடைய படத்துக்கு ஒரு வேலை செய்யறேன், இல்லை நான் தனிப்பட்ட ஒரு பிசினஸ்க்கு ஒரு வேலை செய்யறேன்னா அது என்னுடைய படத்துக்கு மட்டும்தான் அது வந்து சப்போர்ட்டிவா இருக்கும், அது என்னுடைய வேலைக்கு மட்டும்தான் சப்போர்ட்டிவா இருக்கும். ஆனா இடையில நான் அந்த தெருக்கூத்து கலைக்காக பண்ணின இந்த விஷயங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா இந்த ஆர்ட் ஃபார்முக்கே ஒரு சப்போர்ட்டிவா மாறி இருக்கு அப்படிங்கும்போது நான் இங்கே வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய கலைஞர்களோட ஒப்பீனியன், அவங்களோட மகிழ்ச்சியான வார்த்தைகளை கேட்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இதற்கு ஏன்னா உங்களுக்கு தெரியும், கூத்தாடினாலே நம்ம ஊர்ல சினிமாக்காரனை திட்டுறதுக்கே கூத்தாடிங்கிற வார்த்தையை சொல்லிதான் திட்டுவாங்க. கூத்தாடினாலே ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி சொல்லிட்டு இருந்த ஒரு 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 பழக்க வழக்கம் இருந்துச்சு நம்ம ஊர்ல. அப்போ அந்த கூத்தாடிய அந்த கூத்தை அமெரிக்கா மாதிரியான ஒரு வளர்ந்த நாடுல ஒரு கின்னஸ் மாதிரியான ஒரு மாபெரும் அமைப்பு அங்கீகரிக்கக்கூடிய அளவுல நம்ம நடத்திருக்கோம் அப்படிங்கிறது உண்மையிலேயே நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க. ஒவ்வொரு தெருக்கூத்தாடியும் தன்னை வந்து நெஞ்சு நிமிர்த்திக்கக்கூடிய அளவுல அவ்வளவு கொண்டாடினாங்க. தனிப்பட்ட முறையில் எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் கேட்டா அவ்வளவு உருக்கமா எனக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. எனக்கு மிகப்பெரிய நிறைவா இருந்துச்சு. எங்கேயோ ஒரு சின்ன ஒரு எளிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கலைஞர்களோட தான் செய்யற தொழிலை வந்து ப்ரௌடா ஃபீல் பண்ற அளவுக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சிருக்கோம் அப்படிங்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதுக்கு அந்த டிஎன்எஃப் என்ன, அது அந்த தெருக்கூத்து எப்படி உருவாச்சு அப்படிங்கறத அந்த டிஎன்எஃப் தமிழ்நாடு அறக்கட்டளையோட தேசிய ஒருங்கிணைப்பாளர், நேஷனல் ஆர்கனைசர் வந்து திரு சிவா சார் அவர் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துப்பார்.
நன்றி டைரக்டர் அவர்களே. வணக்கம் அனைவருக்கும். முதலில் தமிழ்நாடு டிஎன்எஃப் என்பது தமிழ்நாடு அறக்கட்டளை சுருக்கம். 50 வருடங்களுக்கு முன்பு 1974 பால்டிமோரில் தொடங்கப்பட்டது 5 பேரால். இன்று ஒரு 30க்கும் மேற்பட்ட சாப்டர்ஸ் யூஎஸ்ல இருக்குது. வருஷத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாயில் முழுவதும் அங்க கலெக்ட் பண்ண பணம் முழுவதும் தமிழ்நாடு மக்களுக்கு, பின்தங்கிய மக்களுக்கு சேவை புரியவே நோக்கம். அதில் 4 கோல். ஒன்று, kids education and women's empowerment in underprivileged area, and health and hygiene, நான்காவது ரூரல் டெவலப்மெண்ட். இதுதான் 4 பில்லர்ஸ். ஸோ இந்த 50 வருடங்கள் பெரியவர்களால் சிறப்பாக செயல்பட்டு வர்றது. 50வது வருடம் முத்தாய்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு சிகாகோல வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்பட்டது 3 வருடங்களுக்கு முன்பு. இது 2019வது ஆண்டு 10வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு வந்து சிகாகோ மாநாடு நடத்தணும். வந்து கிட்டத்தட்ட தன்னார்வ தொண்டர்கள் 5000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் நடத்தப்பட்ட அதே குழு இப்போதுமே வந்து பண்ணோம். இந்த ஈவெண்ட் நோக்கம், பொன்விழா நோக்கம் வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். 3 கோல், நம்மளுடைய தமிழர் பண்பாடு எப்போதுமே நேற்று, இன்று, நாளை இது எப்போதுமே நம் மனதில் இருக்கும். ஸோ இந்த 50 வருடங்களாக கட்டிக்காத்து வந்த தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு நன்றி நினைவுதல் விழாவாகவும், அங்கு உள்ள அடுத்த தலைமுறையினர்கள் வந்து அவங்க வந்து நம்ம ஊருக்கு கனெக்டிங் வித் the roots. ஆக்சுவலாக நம்மளுடைய கிராமங்கள், என்னுடைய கிராமம், எல்லாருடைய கிராமங்களுக்கும் அடுத்த தலைமுறையினரை வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து அவங்க உள்ளவங்களுக்கு வந்து லீவு அங்க வந்து என்ன பண்ண போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா நமக்கு வந்து ஒரு பின்னாடி நம்ம ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம சார்பில் வந்து நமக்கு என்ன பிடிக்குதோ நம்மளுடைய கிராமங்களுக்கு நம்ம சார்பில் வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாச்சுன்னா வந்து அந்த கிட்ஸுக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு இது ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் ஆக்சுவலா. அது ரெண்டாவது கோல். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் வரக்கூடிய வந்த ப்ராஃபிட்ஸ் ஆக்சுவலாக வந்து நெட் ப்ரொசீட்ஸ் அது எல்லாமே வந்து ஒரு ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல வந்து போட்டு அதில் வர்ற இன்ட்ரெஸ்ட் வச்சு இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு வந்து தமிழக மக்களுக்கு பின்தங்கிய குழந்தைகள் பிளஸ் பெண்களுக்கு வந்து ஒரு கல்வி தமிழ்நாடு அறக்கட்டளை வந்து ஃப்ரீயாக கொடுக்கறது கிடையாது. பட் ஸ்கில் டெவலப்மெண்ட் தான் வந்து மெயின் கொடுக்கறதுக்கு போல மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது தான் வந்து இந்த வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த 3 நோக்கங்கள், உயரிய நோக்கங்கள் இது வந்து சக்சஸ்ஃபுல்லாக வந்து நிறைவேறிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து டைரக்டர் அவர்கள் பார்க்குறப்ப வந்து நம்ம தெருக்கூத்து பற்றி பேசினாரு. பேசுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு கலை நம்ம ரெண்டாவது தமிழ்நாடு அறக்கட்டளையும் தமிழ வந்து ஒரு கலையை முன்னிருந்து நிப்பாட்டுவதற்கும் வந்து ஒரு முயற்சியாகவும், இது சார்ந்து இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பின்தங்கிய மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு புது வாழ்வு கிடைக்கும் ஆக்சுவலா அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோடும் வந்து இந்த கலையை எடுத்து பண்ணோம். ஸோ 300க்கும் மேற்பட்ட அங்க உள்ள கிட்ஸ், பாதிக்கு மேற்பட்டவர்கள் வந்து கிட்ஸ் தான், ஸ்கூல் கிட்ஸ் தான் பண்ணாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எங்க பேர் ராஜரத்னம். நான் அரசாங்கத்தில் வேலை பார்த்த பிறகு, ஓய்வு பெற்ற பிறகு இந்த அறக்கட்டளையில் தமிழ்நாடு அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கின்றோம். இப்பொழுது தெருக்கூத்துனா நம்ம பிள்ளைகளுக்கு பல பேருக்கு தெரியாது. ஆனால் இவன் இந்த கலையை எடுத்துட்டு போய் அமெரிக்காவில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு கிட்டத்தட்ட 2 மாத காலம் பயிற்சி கொடுத்து அவர்கள் மேடையில் ஆட வைத்தது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. நான் திரு டைரக்டர் அவர்களை மனமாற பாராட்டுகின்றேன். மிக மிக நான் நேரடியாக பார்த்தேன். நானும் சிகாகோ போயிருந்தேன் அந்த கான்ஃபரன்ஸில் கலந்து கொள்வதற்காக. இந்த ஆட்டத்தை பார்க்கும்போது அரங்கம் நிரம்பி இருந்தது. கிட்டத்தட்ட 300 பேர். அந்த 300 பேர் வேண்டிய குடும்பம் இருந்தாலே போதும். இருந்தாலும் அந்த அரங்கம் வந்து 4000 பேர் கொள்ளக்கூடிய அரங்கம். அந்த அரங்கம் முழுமையாக நிரம்பி இருந்தது. மிக நன்றாக இருந்தது. அனைவருமே பாராட்டினார்கள். எனவே அந்த அளவிற்கு இந்த கலையை தமிழ்நாட்டுக்கு வெளியே எடுத்து சென்ற பெருமை டைரக்டர் அவர்களுக்கு பொருந்தும். அதற்காக மீண்டும் அவர்களை பாராட்டுகின்றேன். இரண்டாவது, அவர் ஏற்கனவே சொன்னார், தமிழ்நாடு அறக்கட்டளை இங்க சென்னையில கீழ்ப்பாக்கில் அலுவலகம் இருக்கு. ஏற்கனவே ஒரு சிவா சொன்னது மாதிரி 1974 ஆரம்பித்து 50 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த 6 ஆண்டுகளாக நான் வந்து தலைவராக இருக்கின்றேன். அதுக்கு முன்னாடி பல தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இப்போ இதற்கு முன்னாடி நமக்கு போதிய நிதி இல்லை. இப்பதான் ஒரு 3-4 ஆண்டுகளாகத்தான், அதாவது 18 17 ஆண்டுகளுக்கு பிறகு, 17க்கு பிறகுதான், 2017க்கு பிறகுதான் நமக்கு நிதி ஓரளவு அமெரிக்காவிலிருந்து வர ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 1500 லைஃப் மெம்பர்ஸ் இருக்காங்க தமிழ்நாடு அறக்கட்டளையில. அவர்கள் கொடுக்கின்ற நிதி போக டோனர்ஸ், ரெகுலர் டோனர்ஸ் இருக்காங்க. அவங்க கொடுக்கின்ற நிதியெல்லாம் அவர்கள் நமக்கு கலெக்ட் பண்ணி இங்கே அனுப்புறாங்க. நம்ம தமிழ்நாடு அறக்கட்டளை வந்து governed by the Foreign Regulation Act தெரியும், FCRA பத்தி தெரியும் உங்களுக்கு. இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டா அதை ஃபாலோ பண்றோம். அவங்க அனுப்புற பணத்தை நமக்கு டெல்லிக்கு வந்துடும், டெல்லியில ஸ்டேட் பேங்க் கிளைக்கு வந்துடும். அங்கிருந்து இந்த ஒரு சென்னையில ஒரு பேங்க்ல நாங்க கணக்கு வச்சிருக்கோம், அந்த கணக்குக்கு மாத்திடுவோம். மாத்தின பிறகு தமிழ்நாட்டில் 38 மாவட்டம் இருக்கு. இந்த 38 மாவட்டத்துக்கும் அந்த தொகையை பிரிச்சு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு தொகையை போட்டுருவோம். வருஷம் வருஷம் அங்கிருந்து வருகின்ற தொகையை சென்ற ஆண்டு எங்களுக்கு டல்லஸ் மாநிலத்துல கான்ஃபரன்ஸ் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6 கோடி ரூபாய் போன வருஷம் வந்தது நமக்கு. அந்த பணத்தை அப்படியே பிரிச்சு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போட்டோம். இந்த வருஷமும் அதே தொகை வருவதற்கு கொடுப்பதாக சிவா அந்த தலைவர் வீரா என்று இருக்கின்றார், அவர்களெல்லாம் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தொகை வந்ததுன்னா அதை பிரிச்சு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போட்டுருவோம். இப்போ இந்த தொகை வந்த பிறகு அது ஃபிக்ஸ்டு டெபாசிட் கார்பஸ் ஃபண்டு. அந்த கார்பஸ் ஃபண்ட்ல இருந்து பணத்தை எடுக்க முடியாது. அதுல இருந்து வருகின்ற இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு திட்டம் நிறைவேற்றுகிறோம். ஸ்லோ லேர்னர்ஸ், மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு தனியாக ஆசிரியர்கள் அமர்த்தி அந்த மெல்ல கற்கும் மாணவர்களுக்கு தேவையான உதவிகளெல்லாம் செய்து அவர்களை படிக்க வைத்து ரெகுலர் கிளாஸஸ்ல சேர்த்து விடுறோம். அதான் இப்ப செய்துட்டு இருக்கோம். இந்த திட்டத்தின் மூலம் ஒரு வருஷத்துக்கு 6000 ஸ்டூடெண்ட்டை ட்ரெயின் பண்றோம். இந்த வருஷம் 5843 பேர் படிக்கிறாங்க அந்த அகடமிக் பிரிட்ஜ் கோர்ஸ்ல. இது 99 ஸ்கூல்ல நடக்குது. 140 டீச்சர்ஸ் இதுக்காக நாங்கள் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம். இது அரசினுடைய அனுமதி பெற்று அரசு பள்ளி நடக்கின்ற நேரத்திலே நமது ஆசிரியர்களும் மாணவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். இவர்களை பயிற்றுவித்து இந்த மாணவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, பல மாணவர்களுக்கு 8வது படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏபிசி எழுத தெரியாது, ஏபிசி சொல்ல தெரியாது, ஆனா அவனா சொல்ல தெரியாது. அது மாதிரி மாணவர்கள் எல்லாம் நம்மளுடைய ஏபிசி வகுப்புல சேர்ந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதில் ஒரு 100 மாணவர்கள் நம்மிடம் படித்தார்கள் என்றால் இன்றைக்கு இருக்கின்ற நிலையில ஒரு 30-35 மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுகின்ற அளவுக்கு உயர்ந்து விடுகின்றார்கள். மற்ற மாணவர்கள் ஓரளவுக்கு பயிற்சி இன்னும் அதிகமாக பயிற்சி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல காரியம் செய்வதற்கு நமக்கு உதவி செய்கின்ற தமிழ்நாடு அறக்கட்டளை உறுப்பினர்கள், அமெரிக்காவில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு நான் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக, குறிப்பாக ஏழை மாணவர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை தவிர்த்து வருகின்ற வாரங்களில் விமன் எம்பவர்மெண்ட், அதாவது கல்வி கொடுப்பதோடு இல்லாமல் கிராமப்புற பெண்களுக்கு வேலைவாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக சில திட்டங்களை தொடங்குவதற்காக இந்த ஆண்டிலிருந்து தொடங்க ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த திட்டம் நல்ல முறையில் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இதற்கு தமிழக அரசினுடைய ஒத்துழைப்பு மிக
அளவில் நல்ல அளவில் நமக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே I thank the government of Tamil Nadu for having permitted us, the only organization which has been permitted to work in the government school during working hours is Tamil Nadu Foundation. அதனால அதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்ல ட்ரெஸ்ல ஆரம்பிச்சாரு. சார் இங்க பாருங்க சார், நான் வெளியே சேலத்துக்கு ட்ரெஸ் தச்சுட்டேன் சார், 300 கேஜி ட்ரெஸ் சார், இது எப்படியோ கொண்டு வந்து டைம்ல சேர்த்துணும் சார். எங்க ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட் இருக்கு. அந்த ஒரே ட்ரெஸ்ஸையும் எடுத்து அவங்க கொண்டு வந்து ஷிப்மெண்ட் பண்ணி பாக்ஸ் போட்டு இங்க வந்து அதுக்கு ஒரு பெரிய கொரியர் சர்வீஸ் ஹெல்ப் பண்ணி கிட்டத்தட்ட 300 கேஜி ட்ரெஸ் வந்து எடுத்துட்டு வந்தோம். ஒரு சின்ன ஐட்டம் கூட வேணாம் விட்டுலாம் சார், யாருக்கும் தெருக்கூத்து என்னன்னு தெரியாது. இந்த கிளிப்பு கிளிப்பும் தெருக்கூத்தே கிடையாது சார். அந்த இது இருக்கிற தெருக்கூத்து எல்லாமே பர்ஃபெக்டா இருந்ததுனால அவ்வளவு மெனக்கெட்டு அந்த கிரீடம் இது எல்லாமே செஞ்சு வந்தாரு.
இல்லை, நான் இப்பதான் வந்திருக்கேன். நான் வந்த உடனே உங்களை சந்திச்சிடணும் அப்படிங்கறதுனால பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம். அடுத்தடுத்த வாரங்கள்ல நம்ம சந்திக்கிறதா இருக்கும். அதுக்கான வாங்கை சந்திரசேகர் சார் முக்கியமான அதை நான் சொல்ல மறந்துட்டேன். கலை பண்பாட்டு துறையிலிருந்து வாங்கை சந்திரசேகர் சார் மிகப்பெரிய உதவி பண்ணாரு. அந்தந்த நேரத்துல என்னென்ன தேவையோ அதை வந்து அரசு சார்ந்து நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசு கிட்ட இருந்து நம்ம நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு.
சார், இங்க டான்ஸ் ஸ்கூல் வந்து ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்கு, ஆக்டிங் சொல்லிக் கொடுக்குற ஸ்கூலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டிடியூட் வந்து இங்க வந்து இல்லை.
ம் ம்
ஸோ ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி ஒரு காலேஜஸா ஸ்கூல்ஸா ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ம் ம் ஆமா, அந்த மாதிரி திட்டமும் இருக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்ச பிறகு இதை வந்து நம்ம யூஎஸ்ல நேரடியா நம்ம போய் போய் அங்க ஒவ்வொரு பிளேஸ்லயும் போய் போய் நம்ம கத்துக் கொடுக்கறத விட யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கு அப்படிங்கறத நம்ம அவங்கவுங்களுக்கு இருக்கிறவங்க தேடி வந்து ஒரு இடத்துல நம்ம கத்துக்கிறதுக்கான ஒரு பயிற்சி கூடமும் கூத்துப்பட்டறை மாதிரியான ஒண்ணு நம்ம சென்னையில தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இருக்கும். வெறும் ஆதங்கமும் அதன் மூலம் ஏற்படுற சிம்பதியும் கடந்து நம்ம வந்துட்டோம். ஆதங்கத்துக்கான வழி என்னன்னா அதுக்கு என்ன மாற்று வழி? ராமாயணத்துக்கு மகாபாரதத்துக்கு மாற்றுக்கான கதைகளை 10 கதைகளை உருவாக்கியாச்சுங்க. அதியமான் கதை, குமண வள்ளல் கதை, நந்திவர்மன் கதை, கடையேழு வள்ளல்கள், பாரி வள்ளல் கதை, இப்படி 10 தமிழர்களோட வாழ்வியல் உண்மையில் நடந்த வாழ்வியல் கதைகளை 10 கதைகளை தெருக்கூத்துக்காக எழுதியாச்சு. அப்ப அந்த ஆதங்கம் அதன் மூலமா நிறைவேறி முடிஞ்சிருச்சு. அப்போ ராமாயணமும் மகாபாரதமும் மட்டுமே இருக்கு அப்படிங்கிற ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் புதிய கதைகளை உருவாக்குறதுக்கான தேவையா இருந்ததுங்க. அவங்க நிறைய கதைகளை உருவாக்கியிருக்கோம். இன்னும் புதிய புதிய நிறைய தமிழர் வாழ்வியல் சார்ந்த கதைகளை உருவாக்குவோம். அது நம்ம மாதிரி ஆதங்கத்தோடு இருக்கக்கூடிய எந்த கலைஞர்களும் அதை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த கதைகளை நம்ம ஒரு புத்தகமும் வெளியிடக்கூடிய எண்ணமும் இருக்கு.
ஒரு சில
அமெரிக்காவில் இந்த கலையை எடுத்துட்டு போய் காட்டுறீங்க, நம்ம கலையை வளர்க்கணும், ஓகே, வாழ்த்துக்கள், கின்னஸ் ரெக்கார்ட் ஆனதுக்கு. பட் 2 நாள் முன்னாடி தெருக்கூத்து கலைஞரை பஸ்ல இருந்து இறக்கி விட்டுருக்காங்க. அந்த நிகழ்வு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை நான் எனக்கு கவனத்துக்கு வரல.
ஒரு பயணத்துல இருந்ததுனாலயா இருக்கலாம். ஒருவேளை அப்படி நடந்திருந்தா அதுக்கு வன்மையான கண்டனங்களை இந்த தெருக்கூத்து கின்னஸ் ஒரு மணிமகுடத்தை சூட்டுன இந்த நிர்வாகிகளோட இந்த ஒருங்கிணைப்பவர்களோட இந்த மேடையில் உட்கார்ந்திருந்து அதுக்கான நான் ஒரு வலிமையான வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் முன்ன சொன்ன மாதிரிதான் தெருக்கூத்தாடினாலே அவங்க மேல ஒரு பிம்பம் ஒண்ணு கிரியேட் ஆகிருக்கு. அதையெல்லாம் மாத்தணும். நான் சொன்ன அவங்க அனுப்பின குரல் பதிவெல்லாம் இதோட வெளிப்பாடா இருக்கலாம். ஒரு கூத்தாடியை பார்த்தாவே வந்து ரொம்ப குடிகாரனை பார்க்கறத விட மோசமான ஒரு பார்வை இருக்கு. அதையெல்லாம் அனுபவித்த அந்த தெருக்கூத்தாடிகள் நம்மளுடைய கலை அமெரிக்கா மாதிரியான ஒரு வல்லரசு ஒரு நாட்டுல மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்றிருக்கும் போது எங்கேயுமே தேடி பிடிச்சி என்னோட நம்பர் எல்லாம் தேடி பிடிச்சி அவங்க பேசின வார்த்தைகள் இந்த மாதிரியான அவமானங்களோட வெளிப்பாடாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அதோட பார்வையோ அதோட அந்த மாதிரி நடத்துறவங்களோட எண்ணத்தையும் மாத்துறதுக்கு தொடர்ந்து நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
இப்போ அங்க இருக்கிற கலைஞர்களை கூப்பிட்டு இந்த தெருக்கூத்தை வந்து நடிக்க வச்சீங்க. இங்க நலிவுற்று நிறைய கலைஞர் இருக்காங்க. ஏன்
அதையும் செஞ்சுட்டு தான் இருக்கோம். கம்போடியா போகும்போது, மலேசியா போகும்போது இங்க இருக்கிறவங்களையும் தான் கூட்டிட்டு போனோம். ரெண்டையுமே செய்யறோம். இங்க இருக்கிற கலைஞர்கள் அந்த ஊரையும் பார்க்கணும், அங்க இருக்கிற மக்கள் நம்ம ஊர் கலையும் கத்துக்கணும். இது கலந்துதான் பண்றோம். தேவையை பொறுத்து. இப்ப 300 பேர் இருந்தால் 300 பேர் அங்கிருந்து கூட்டு போறது மிகப்பெரிய வேலை இல்லைங்களா? அது சாத்தியமே படாது. பொருளாதாரம், அது இங்கிருந்து 2 மாசம் போறது, இது எல்லாமே சாத்தியப்படாதுங்கும் போது அங்க இருக்கிற கலைஞர்களுக்கு நம்ம பயிற்சி வைக்கிறதுங்கிற அந்த வேலைக்கு நம்ம போறோம். ரெண்டுமே கலந்துதான் பண்றோம். கம்போடியெல்லாம் போகும்போது இங்க இருக்கிற கலைஞர்களை தான் நம்ம டிக்கெட் போட்டு கூட்டிட்டு போனோம். அது அவங்களுக்கு பெரிய ஒரு கௌரவமா இருந்துச்சு. அதையுமே பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல இங்க இருக்கிறவங்க அந்த அந்த ஒரு ஆடி மாசம் அந்த சீசன் அந்த டைம் வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு சம்பாதிக்கிற நேரம் வரும். ஸோ அதுவும் இப்போ கட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மேடையில போட்டு டிஸ்கோ டான்ஸ் அந்த மாதிரி தான் வருது. ஸோ ஆனாலும் இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் நாங்கள் நடிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு இருக்காங்க. அந்த மாதிரி நலிவுற்றவர்களுக்கு இந்த டிஎன்எஃப் என்ன பண்ணிட்டு இருக்கு?
இல்ல, அது ரொம்ப முக்கியமான வார்த்தை அவர் சொன்னாரு. இங்க அந்த அந்த ட்ரெஸ், அதாவது அந்த நடிச்சவங்க மட்டும்தான் அந்த கலைஞர்களை வெளியே, அந்த கலைஞர்களோட மேக்கப்ல இருந்து, காஸ்டியூம்ல இருந்து, ஹேர் ட்ரெஸ்ல இருந்து அவங்க பயன்படுத்தின அத்தனை பொருட்களுமே இங்க நலிவுற்று இருந்த தெருக்கூத்துக்கான காஸ்டியூம் மேக் பண்றவங்க, தையல்காரவங்க, அந்த கிரீடம் செய்யறவங்க, அந்த மணி ஓட்டுறவங்க இருப்பாங்கல்ல, அந்த குடும்பத்தினர் தான் வந்து பயன்பெற்றிருக்காங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய அந்த ஒரு நலிவடைஞ்சிருந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அதுக்கு நம்ம அதை முன்னாடி அவர் குறிப்பிட்ட பொழுது சிவாசர சொன்னது, அங்கிருந்து நலிவடைந்த 35 குடும்பங்கள் அதை பங்கெடுத்து அதை வந்து ரொம்ப சிறப்பான முறையில செஞ்சு கொடுத்தாங்க. அது அவங்களுக்கு தான் முழுக்க அது அவங்களுக்கு தான் பயன்பட்டுச்சு.
இங்க சினிமா துறையில வந்து இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜ் ஒரு படத்துல வந்து ஒரு வயசான தெருக்கூத்து கலைஞரை கூட்டு வந்து அப்பாவா நடிக்க வச்சிருப்பாரு, மணிகண்டன் அப்பாவா. அவர் இறக்கும், அவர் நடிச்சாரு, பேர் வாங்குச்சு, இப்படி பண்ணாங்க அப்படின்னு நம்ம வந்து இது அனுதாபப்பட்டமே தவிர அவர் இறந்துட்டாருன்னும் போது ஒருத்தரும் ஒரு இதுவும் பண்ணல, எந்த ஒரு சலுகையும் பண்ணல. இப்ப சினிமா துறை கூட தெருக்கூத்துக்கு எதிராக இருக்கா?
இல்ல, அப்படி இல்லை. நான் வெங்காயம் படத்துலயுமே அதே மாதிரி வாழ்வியல சொல்லியிருப்பேன். அந்த கலைஞர்களோட துன்பம் துயரம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லியிருப்போம்.
இப்போ கொஞ்ச காலமா நிறைய திரைத்துறையில வந்து தெருக்கூத்து சார்ந்த காட்சிகள் வைக்கப்படுது. இப்ப கூட நிறைய படங்கள்ல தெருக்கூத்து சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப அதுக்கு முன்னாடி நடத்துன மாதிரி ஒரு கட்டத்துல வந்து திருநங்கைகள் மேல இருந்த பார்வை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துச்சு இல்லைங்களா? அது மாதிரி இன்னும் ஒரு கொஞ்ச காலங்கள்ல நம்ம எல்லா இடங்களிலும் வந்து பொதுவான ஒரு கலையா மாறும் பொழுது திரைத்துறையினராக இருக்கட்டும், பொதுமக்களுக்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த தெருக்கூத்து மேலேயும் தெருக்கூத்து கலைஞர்கள் மேலேயும் இருக்கக்கூடிய பார்வை இப்ப இந்த கின்னஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஊருக்குள்ள பேசும்போது இந்த மாதிரி தெருக்கூத்துக்கு கிடைச்சிருக்கு. அது ஒரு வெள்ளைக்காரங்க வந்து நம்ம ஊர்ல ஒரு இருக்கும், யாராலும் செய்ய முடியாத ஒரு விஷயத்துக்கு தான் சாதனையாளர்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்கன்னா அது இந்த கலைக்கு கிடைச்சிருக்கும் போது இன்னும் அது கூடுதலா ஒரு மரியாதை கிடைக்கும் பொழுது கண்டிப்பா எல்லா துறையினருமே அதை வந்து அக்செப்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்க, திரைத்துறை உட்பட எல்லாமே. அந்த ஜூரியா வந்தாம வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட், ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா அவங்க எவ்வளவு ப்ராப்பரா நடிக்கிறாங்களா என்னங்கிறதெல்லாம் பண்ணாங்க. கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம கிளைமேக்ஸ் மாதிரி தேர்தல் ரிசல்ட் வர மாதிரி தான் நம்ம பதட்டத்தோட உட்காந்துருந்தோம். அதே அவங்க ஒரு சஸ்பென்ஸ் வச்சாங்க. ஏன்னா நாங்க இந்த கவுண்டிங் வந்தா மட்டுமே உங்களுக்கு கின்னஸ் சர்டிபிகேட் அவங்க சொல்றாங்க. அதை நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன், இதுல எத்தனை பேர் குவாலிஃபைடு அப்படிங்கறத சொல்றதுக்கு போது எத்தனை பேர் டிஸ்குவாலிஃபைடு ஆகியிருக்காங்கிறத நான் அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்ட்டு ஒரு ஸ்பான்ஸ் விட்டாங்க. எல்லாருக்கும் இருந்தது பிபி. ஏன்னா அவங்க 4 பேர் டிஸ்குவாலிஃபைடுனா கூட உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்காது. அவங்க என்ன ஒவ்வொருத்தரோட ஸ்டெப் மூவ்மெண்ட்டையும் பார்த்துட்டு அப்புறமா அனௌன்ஸ் பண்ணாங்க, 0 டிஸ்குவாலிஃபைடு, எல்லாருமே நல்லா பண்ணாங்க அப்படின்ட்டு. அப்பதான் அவ்வளவு பெரிய சந்தோஷம் அடைஞ்சது. நீங்க சொல்ற மாதிரி அது நிறைய பூஸ்டம் மூவ்மெண்ட் ஒரு படத்துல காட்சியை வச்சா கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய, ஏன்னா நீங்க இந்த ஒரு தமிழ்நாட்டோட விளிம்புல இருக்கக்கூடிய கலை உலகத்தோட உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நடக்கும்போது எப்படி இருக்குங்கிற ஒரு கான்ட்ரவர்சியோட அந்த படம் பண்ணோம் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மனசுல ஒரு டைரக்டரா நமக்கு பார்க்கக்கூடிய அழகான காட்சிகளுக்கு ஒரு கற்பனையான ஒரு கதை ஒன்று உருவாகும் இல்லைங்களா? அது நம்ம உண்மை சம்பவத்தோடு சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு சார்.
சார், இப்பயும் தெருக்கூத்துகள் நடந்துதான் இருக்கு.
ம்
யூடியூப்ல கூட போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஆனா டபுள் மீனிங் இல்லாம பண்ண முடியாது. அதை எப்படி நீங்க மாத்த போறீங்க? இன்னும் பண்ணி
பண்ணியாச்சு சார் நிறைய. இப்ப நம்ம தமிழர் கதைகள் பண்ற, நான் இது வரைக்கும் 10 கதைகளை 10 நாடுகள்ல நடத்தியிருக்கேன். ஒரு ஆபாச வசனம் இருக்காது, பெண்கள் எளிதா பேச மாட்டோம். இல்ல இது
இல்ல நடந்துட்டு இருக்கக்கூடியதை நான் சொல்றேன்.
இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும் சார்.
போறோம்.
இது அது ஒரு கிட்டத்தட்ட 2000 வருஷமா இருந்து வருது சார். மகேந்திர பல்லவ காலத்திலிருந்து நம்ம சிலப்பதிகாரத்திலிருந்து தெருக்கூத்து சம்பந்தமான காட்சிகள் இருந்துட்டு இருக்கு. இப்போ இப்படியும் நடத்தலாம் அப்படிங்கிறது இப்போ ஒரு 2-3 வருஷமா தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கோம். நீங்க 1.5 மணி நேரம் கூட இந்த தெருக்கூத்தை நடத்தலாம்னு சொல்றோம், ஆபாச வசனம் இல்லாம நடத்தலாம்னு சொல்றோம். இப்ப இந்த கின்னஸ் நாடகம் எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு 4 பேர் வந்து யூடியூப்ல தேடும்போது மக்கள் சிரிக்கிறாங்க. ஆனா ஆபாச வார்த்தை இல்லை, ஏன் நம்ம இப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு தெருக்கூத்து கலைஞர் கொஞ்சம் கொஞ்சமா அதை மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
தெருக்கூத்து கலைஞர்கள் வந்து நிறைய இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து எண்ணிக்கையின் அடிப்படையிலையா இல்ல நேரத்தின் அடிப்படையில இந்த சாதனை?
எண்ணிக்கையின் அடிப்படையில வெளிநாடுகள்ல வந்து இவ்வளவு கிரௌடு 300 பேர் சேர்ந்து இது வரைக்கும் பண்ணதில்லை. அந்த அடிப்படையில எண்ணிக்கையின் அடிப்படையில தான் இது வந்து கொடுத்தாங்க. நன்றி நன்றி. அடுத்து நான் உங்களை சந்திக்கும் போது உங்களுடைய படம் சார்ந்த வெற்றி விழாவா இருக்கும். அதையும் சொல்லிட்டு உங்ககிட்ட நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.